Welcome to railway நண்பன் சிவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சதர்ன் ரயில்வேல ஆக்ட் அப்ரண்டிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, சரியா, தவறில்லாமல் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். How to apply online application அப்படிங்கிறது. அதுபோக அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் இது மிக மிக முக்கியம். ஏன்னா மற்ற எக்ஸாம் மாதிரி சின்ன சின்ன தவறு செய்தால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டேட்டோ இல்லை சர்டிஃபிகேஷனிலோ சின்ன சின்ன கரெக்ஷனுக்கு உங்களுக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஆனால் இந்த ஆக்ட் அப்ரண்டிஸ் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கண்டிப்பாக சின்ன மைனர் ஒரு லைட்டாக சின்ன நீங்கள் மிஸ்டேக் பண்ணாலும் உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்களே உங்கள் மொபைலில் வீட்டில் இருந்தபடியே இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் ப்ரொவிஷனரில் போய் பண்ணாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் ஒன்றா பக்கத்தில் இருந்து எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக அப்படின்னு பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இது டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன், அதாவது என்றைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, என்றைக்கு டேட்டு லாஸ்ட் டேட்டு, அப்புறம் என்ன குவாலிஃபிகேஷன், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் பண்ணக்கூடாது, ஏஜ் க்ரிட்டேரியா எல்லாம் நான் ஆல்ரெடி டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோட லிங்கை நான் வந்து டெக்ஸ்ட் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுபோக நான் நிறையா பேர் நான் வந்து 10th வந்து கொரோனா பேட்ச் சார், அதில் மார்க் ஷீட்டில் மார்க் இல்லை, வெறும் பாஸ் தான் போட்டிருக்கு, நான் எப்படி பர்சன்டேஜ் அதில் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோ வந்து அடுத்து எப்படி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் அடுத்த வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நம்ம எப்படி இந்த ஆக்ட் அப்ரண்டிஸுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதாவது வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டான sr.indianrailways.gov.in வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் அண்ட் அப்டேட் கிளிக் பண்ணிட்டீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா பர்சனல் பிரான்ச் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இதில் ஃபஸ்ட்டாக Act Apprentice 2025-26 அப்படிங்கிறது வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா click here to view notification and அப்ளைன்னு இருக்கும். இந்த லிங்கை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். Date time of closing time கேட்கும், அடுத்து சொல்லும், அதிலே காட்டும். அதாவது 25/9/2025 ஈவினிங் 5 o'clock application வந்து லாஸ்ட் டேட் முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா click here to view notification இருக்குது. ஸோ நீங்கள் அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க, இந்த 2026க்கான 25-26க்கான இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் லாக்இன் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். அதில் வந்து என்ன செலக்ட் யூனிட்னு கேட்கும். நீங்கள் எந்த யூனிட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். அதாவது CN central work golden rock திருச்சியில் இருக்குது, அதுக்கு பண்ண போகிறீங்களா பொன்மலை, அது கேரேஜ் ஒர்க்ஸ் பெரம்பூருக்கு பண்ண போகிறீங்களா, இல்லை சிக்னல் டெலிகாம் ஒர்க் ஷாப்பு போத்தனூருக்கு பண்ண போகிறீங்களா? ஏன்னா ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எதுக்கு பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளையிங் எஸ்ஏ அப்படின்னு கேட்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, ஃப்ரெஷர் கேட்டகரியா இல்லை ஐடிஐ கேட்டகரியா? அது ஃப்ரெஷர் கேட்டகரினா நீங்கள் 10th இல்லைன்னா 12th முடித்தவங்க ஃப்ரெஷர் கேட்டகரி, இல்லை ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐடிஐன்னு கிளிக் பண்ணணும். இப்போ இவர் வந்து ஐடிஐ கிளிக் இது பண்ணிக்காரு. ஸோ அவர் ஐடிஐ கிளிக் பண்ணிட்டாரு. அதில் எந்த டிவிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, சரியா? இதுக்கு முன்னாடி போன மந்த் பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்க்கான அப்ரெண்டிஸ் வந்துருந்துச்சு, சரியா? அது வந்து ஐசிஎஃப்ல மட்டும் அப்ரெண்டிஸ் பண்ணுறவங்களுக்கு. இது சதர்ன் ரயில்வேல எல்லா ஏரியாவிலையுமே பண்ணுற மாதிரி கொண்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து சென்ட்ரல் ஒர்க் ஷாப்பில் பொன்மலைக்கா அந்த டிவிஷன்லையா, இல்லை திருச்சிராப்பள்ளி டிவிஷன்லையா, இல்லை மதுரை டிவிஷன்லையா அப்படின்னு போடுறாங்க. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மதுரை டிவிஷன் அப்ளை பண்ணிங்கன்னா மதுரை டிவிஷனில் பார்த்தீங்கன்னா மதுரையில் உங்களுக்கு அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் நடக்கலாம், இல்லை திருநெல்வேலியில் நடக்கலாம், இல்லை தென்காசியில் நடக்கலாம். முக்கியமான டிப்போ இருக்கும், அந்த டிப்போவில் உங்களுக்கு எங்கேயாவது இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த டிவிஷனுக்கு பண்ண போகிறீங்களோ அந்த டிவிஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ட்ரேடு நீங்கள், இவர் வந்து ஐடி அப்படிங்கனால இந்த ட்ரேட் சூஸ் பண்ணப்பாரு. ப்ரெஷர்னாலும் அதில் கேட்கும், நீங்கள் ஃபிட்டருக்கு பண்ண போகிறீங்களா, வெல்டர் பண்ணுவீங்களான்னு. இதில் நீங்கள் எந்த ட்ரேடு சூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த உங்களுடைய கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அதில் அதிகமாக இருக்கோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த ட்ரேடோ அதில் அதுபடி நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஐடியில் என்ன பிடிச்சிருந்தீங்களோ அது ரிலேட்டடாக சூஸ் பண்ணுங்கள், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இவர் பார்த்தீங்கன்னா central work shop Golden Rock திருச்சிக்கு பண்ணியிருக்காரு. ஐடிஐ குவாலிஃபிகேஷன் இவர் செலக்ட், இவர் வந்து திருச்சிராப்பள்ளி டிவிஷன் செலக்ட் பண்ணியிருக்காரு. இவர் என்ன ட்ரேட் சூஸ் பண்ணியிருக்காருன்னா எலக்ட்ரீஷியன் ஐடிஐ படிச்சிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அதிலே கேட்கும், நீங்களே திருச்சிராப்பள்ளி டிவிஷனுக்கு என்னென்ன வேகன்சி, எவ்வளோ கேட்டகரிக்கு என்ன வேகன்சி இருக்கணும் கிளிக் பார்த்துக்கலாம். அது கீழே ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் பேஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த மாதிரி இந்த மாதிரி வரும், சரியா? நீங்கள் you have select, நீங்கள் வந்து இந்த மாதிரி central work shop Golden Rock select பண்ணிக்கிங்க, திருச்சிராப்பள்ளி டிவிஷன் எலக்ட்ரீஷியன் டிவிஷன் கரெக்டாக அப்படின்னு கேட்கு. ஓகேனா ஓகே கொடுத்தீங்கன்னா பின்னாடி மாற்ற முடியாதனால தான். சரி, ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அது நார்மலாக என்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சுக்கு, என்னைக்கு லாஸ்ட் டேட், அந்த மாதிரி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு, சரியா? நீங்கள் இப்போ என்ன அப்ளை பண்ணுறது உங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர், உங்களுடைய கையில் இருக்க மொபைல் நம்பர் தேவை, ஏன்னா ஓடிபி போகும். அதுக்கப்புறம் மெயில் ஐடி வேணும், ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு தான் மெயிலாக வரும், ஃபோன் பண்ணிலாம் சொல்ல மாட்டாங்க, சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் கண்டிப்பாக தேவை, ஆதாருக்கு ஓடிபிலாம் போகாதானா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும், எஜுகேஷன் டீட்டெயில் கேட்கும், பேமெண்ட், சரியா? அதுக்கப்புறம் இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு click here to fill new application form இருக்கும். அதை பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் அகைன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ ஃபீஸ்னு கேட்கும். அதாவது நீங்கள் OC, UR category, OBC category, EWS கேட்டகரினா உங்களுக்கு 100 ருபீஸ் ஃபீஸு. எஸ்சி, எஸ்டி, ஊனமுற்றோர், அதாவது பிடபிள்யூடி இல்லைனா உமன்ஸ் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, சரியா? கொடுத்துட்டு கீழே செக் பாக்ஸ் எஸ்ன்னு இருக்கும். அதில் I accept the above declaration and willing to proceed filling the application form இருக்கும். அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு proceed to fill application form அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். அதாவது enter the full name. Full name எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபுல் நேம் எப்படி இருக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் 10th mark ஷீட்டில் இருக்க மாதிரி இருக்கணும், சரியா? 10th mark ஷீட்டில் மாதிரி ஃபுல் நேம் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம் 10th மார்க்ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் பின்னாடி இனிஷியல் இருக்கும், அதுக்கு கீழே ஃபாதர் நேம் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் டீசல் இருக்க மாதிரி கொடுங்க. அப்புறம் உங்களுடைய நேஷ்னாலிட்டி இந்தியனா தான் இருப்பீங்க. சரியா? உங்கள் ரிலீஜியன் ஹிந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா அந்த மாதிரி கொடுங்க. அடுத்து உங்களுடைய பாலினம் செலக்ட் செக்ஸ், மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் மெரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் மேரிடா அன்மேரிடான்னு கேட்கும். அப்புறம் உங்களுடைய செலக்ட் கம்யூனிட்டி, நீங்கள் யூஆரா, இடபிள்யூஎஸ்ஆ, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டி, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இதெல்லாம் டிஎன்சியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஓபிசியில் வருவீங்க. ஸோ நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க. சரியா? அதை நீங்கள் சரியா, நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் ஓபி சர்டிஃபிகேட் வாங்கி அதில் இருக்க மாதிரி நம்பர், அதாவது டிஎன் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும், அந்த நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் இஷ்யூ, சரியா, என்னப்போ என்னைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டேட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அப்புறம் வந்து பிளேஸ் ஆஃப் இஷ்யூ, எந்த ஏரியாவில் கொடுத்தாரு, அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்லேயே கீழே எந்த பிளேஸ்ன்னு இருக்கும், அது உங்கள் தாலுகா நேம் தான் இருக்கும் அது. அப்போ இஷ்யூடு பை, அதாவது ஓபிசி கேட்டகரிக்கு மோஸ்ட்லி தாசில்தார் தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஒவ்வொன்றுக்கும் டெப்டி தாசில்தார் கொடுத்துருக்காங்களா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். சரியா? அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கேட்கும். இமெயில் அட்ரஸும் கொடுத்துட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் அப்படின்னு பேஜ்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய அட்ரஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லும். Enter the address for communication. சரியா? அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து அதில் வந்து எந்த இதுவுமே not special character allowed கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் செலக்ட் எந்த ஸ்டேட்டு, அடுத்து எந்த டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் உங்களுடைய ஏரியா, போஸ்டல் பின்கோடு. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது இந்த அப்லோட் பண்ணிக்க பாருங்கள், இது ஒரு ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கணும். பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக பார்த்த மாதிரி இருக்கணும். சரியா? இந்த எந்தெந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அதாவது ரொம்ப க்ளோஸாக ஃபேஸ் இருக்கக்கூடாது, ரொம்ப தூரமாக இருக்கக்கூடாது. சரியா? அதே மாதிரி பிளராக இருக்கக்கூடாது, இங்கு மார்க் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி இவருக்குள்ளது ஓகே ஆகிடுச்சு. சரியா? இந்த பெரும் ஃபோட்டோ மாதிரி இருந்து சூஸ் ஃபைல் கொடுத்தீங்கன்னா பண்ணிடும். அந்த முக்கியமாக ஃபோட்டோ என்ன சைஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒயிட் பேக்ரவுண்டு குட் குவாலிட்டியாக இருக்கணும், 75 கேபிக்கு உள்ளார இருக்கணும். சரியா? சரியா? எந்த ஒரு கேப் அணிஞ்சிருக்கக்கூடாது, தொப்பி போட்டுருக்கக்கூடாது. சரியா? அது கிளாஸ் ஸ்பெக்ஸ் அணிச்சிருக்கோங்க. இந்த நார்மல் ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாம். இந்த பிளாக் கலர் கூலிங் கிளாஸ் அந்த மாதிரி கருப்பு கலர் கண்ணாடி இதெல்லாம் எதுவுமே போடாமல் நீங்கள் அப்லோட் பண்ணணும். பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வரும். நீங்கள் இப்போ ஒரு ஃபஸ்ட்டு வந்து 10th qualification matriculation தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஸ்கூலில் படித்தார், அடுத்து எந்த போர்டு, ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சியா இந்த மாதிரி அந்த ஸ்டேட்டில் படித்தார், எந்த இயரில் எக்ஸாம் முடித்தார், 10th முடித்தார். சரி, அவருடைய சர்டிஃபிகேட் நம்பர் இல்லைனா ரோல் நம்பர் ஏதாவது ரெண்டில் ஒன்று கொடுக்கலாம். சரியா? கொடுத்துட்டுக்கோங்க. கொடுத்துட்டு கீழே சொல்லி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து பர்சன்டேஜ் மார்க் கால்குலேட் பண்ணுறது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், அதாவது இவர் 10th வந்து 472 500க்கு. ஸோ இவர் பர்சன்டேஜ் வந்து 84.40. சரி, அப்புறம் அவர் ஐடிஐ முடிச்சிருக்கனால நீங்கள் ஐடிஐயில் என்ன எலக்ட்ரிஷியன் படிச்சிருக்காரு, அந்த இன்ஸ்டியூட் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்காரு, என்ன போர்டுனா ஸ்டேட், அந்த இதுக்குன்னு ஐடிஐக்குன்னு ஒரு போர்டு இருக்கும். அடுத்து தமிழ்நாட்டில் முடிச்சிருக்காரு, 2024 முடிச்சிருக்காரு. அதோட சர்டிஃபிகேட் நம்பர், ரோல் நம்பர் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கணும். அப்புறம் அவர் வந்து ஐடிஐயில் 700க்கு 620 மார்க் எடுத்திருக்காரு, 96% எடுத்திருக்காரு, இதையும் போட்டிருக்காரு. அப்புறம் லாஸ்ட் ஸ்டடி, அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில லாஸ்ட் ஐடினா டிசியில் இருக்கும். டிசி தான் அங்கே முக்கியம், டிசி நம்பர். ஏன்னா இப்போ நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா 10th, 12th and ITI, அதுக்கு மேலே டிப்ளமோவோ எனி டிகிரி படிச்சிருந்தவங்களோ எலிஜிபிள் கிடையாது. ஸோ இது தெரியும் என்ன எதுக்கு இதை கேட்குறாங்கன்னா, முக்கியமாக நீங்கள் இப்போ டிசி நம்பர் கொடுத்துருப்பீங்க, அங்கே வெரிஃபிகேஷன் போய் டிசியை கொண்டு போகணும். நீங்கள் காலேஜ் முடிச்ச டிசி தான் கொண்டு போவீங்க. ஏன்னா காலேஜ் படிச்சிருந்தீங்க கண்டிப்பாக உங்கள் 12th டிசியோ ஐடிஐ டிசியோ இங்கே இருக்காது. அந்த காலேஜ் கொடுத்துருப்பீங்க, காலேஜில் டிசி தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலேஜ் முடிச்சிட்டிங்கன்னு அங்கே அர்த்தம். ஸோ நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ மாட்டிக்குவீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க உங்களை. சரியா? ஸோ அதுதான் டிசி. ஸோ நீங்கள் 10த்தோ 12த்தோ இல்லை ஐடிஐ மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா அதோட டிசி எந்த லாஸ்ட்டாக எங்கே முடிச்சிருக்கீங்க, அதாவது நீங்கள் 10th முடிச்சுட்டு 10th தான் முடிச்சிருக்கீங்க, அதுக்கு அடுத்து படிக்கலைன்னா 10த்துக்குள்ள டிசி நம்பர் அது. 12th முடிச்சு உங்கள் கையில் 12th DC மட்டும் தான் இருக்குன்னா 12th DC number. இது ஐடிஐ டிசி நம்பர் தான் கையில் இருக்குது, அதுக்கப்புறம் எதுவும் படிக்கல அப்படின்னா அந்த ஐடிஐ டிசி நம்பர் எந்த இயர் பாஸ் பண்ணீங்க அது முடிச்சுட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கும். உங்கள் 10th mark ஷீட்டில் இருக்கப்படி கரெக்டாக தமிழ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் சரி ஏதாவது மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் மார்க் 2 அடையாளங்கள் ஒரு மிக முக்கியமாக ஏதாவது ஒரு மச்சம் இல்லாட்டா ஒரு தழும்பு, இல்லை 2 மச்சம் 2 தழும்பு எதனாலும் கொடுங்க. ஒரு மச்சமும் ஒரு தழும்பும் கொடுக்குறது இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து பர்சன் டிசபிலிட்டியான்னு கேட்குது, அதாவது நீங்கள் ஊனமுற்றோரா, எஸ்னா எஸ், நோனா நோ கொடுத்துட்டு ப்ரொசீட் டு ப்ரீவியூ அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ரீவியூ ஓப்பன் ஆகும். நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டான ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் ஐடிஐ கேட்டகரி தானே, உங்கள் ஃபுல் நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்களுடைய நேஷ்னாலிட்டி, உங்களுடைய ரிலீஜியன், உங்களுடைய பாலினம், செக்ஸு, மேரிட்டல் ஸ்டேட்டஸ், அன்மேரிடா, நீங்கள் என்ன கேட்டகரி சூஸ் பண்ணிருக்கீங்க, உங்கள் சர்டிஃபிகேட் நம்பர் எப்போ கொடுத்துருக்காங்க, எந்த தாலுகா ஆஃபீஸ் கொடுத்தாங்க, யார் கொடுத்தா, உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, உங்களுடைய ஆதார் நம்பர், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்கள் 10th நீங்கள் உங்கள் மார்க்ஸ், உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எவ்வளோ பர்சன்டேஜ், அப்புறம் ஐடிஐ முடித்தவங்கன்னா அதோட டீட்டெயில்ஸு என்னென்ன பர்சன்டேஜ், எவ்வளோ மார்க்கு, லாஸ்ட்டாக படித்த டீட்டெயில்ஸ், நீங்கள் என்னெல்லாம் பண்ணி கொடுத்தீங்களோ அதெல்லாம் ஒன்ஸு கடைசியாக ப்ரிவியூ வரும். இதில் எதுவும் தப்பாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிவிட்டு ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உடனே நீங்கள் முன்னாடி போய் அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரியா? ஃபைனல் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? கொடுத்து எல்லாம் ஓகே அப்படின்னா டிக்ளேர் பை the candidate கொடுத்து இங்கே கீழே செக் பாக்ஸை கிளிக் பண்ணி கீழே கேப்சா இருக்கும், அதை டைப் பண்ணி சரியா, அதுக்கப்புறம் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட். நீங்கள் you are OBC இடபிள்யூஎஸ்ஆர் தான் 100 ரூபா எக்ஸாம் ஃபீஸ். இதே எஸ்சி எஸ்டி உமன்ஸு இல்லாட்டா பர்சன் வித் டிசபிலிட்டி ஊனமுற்றோராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் ஆன்லைனில் ஃபீஸ் கட்டிக்கலாம். அதாவது கார்டு பேமெண்ட்டோ இல்லை கியூஆரோ இல்லை யூபிஐடியோ பண்ணிட்டுக்கிட்டீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி ரெஜிஸ்டர்னு வரும். உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு மெயிலும் வந்துடும். சரியா? கண்டிப்பாக இதில் முக்கியமான என்னென்னா உங்களுடைய மொபைல் நம்பர் ப்ளஸ் உங்கள் கையில் இருக்க மெயில் ஐடியை கண்டிப்பாக கொடுங்க. அண்ணன் மெயில் ஐடி கொடுத்தேன், அண்ணன் மொபைல் நம்பர் கொடுத்தேன், ப்ரொஃபஷன் இருக்காரங்களுடைய மெயில் ஐடி கொடுத்தேன், அவர் ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னு இந்த தவறை மட்டும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் மெயிலோ மெசேஜோ வரும். இப்போ ப்ரொஃபஷனல் இருக்காரங்க மெயில் ஐடியோ மெசேஜ் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க இருக்க வேலை பிஸியில் வந்தாலும் உங்களுக்கு யாருக்கு வந்ததுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ஓனாகவே அப்ளை பண்ணுங்கள். இல்லை கொடுத்தாலும் உங்களுடைய மெயிலில் கொடுங்க. இல்லை இது போய் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. நம்மளே அப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எல்லா A to Z information. சரியா? ஆக்ட் அப்ரண்டிஸ் இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் ஃபுல்லாக இதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யார் யார் எலிஜிபிலிட்டி என்ன ஏதுன்னு கொடுப்பேன். இது போல் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.